ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அந்த ஹார்பரு. இதான் மாலத்தீவோட ஹார்பர். இது ஃபுல்லாகவே அந்த பில்டிங் அதுதான். அங்கே பாருங்க, அதுலேருந்து அந்த பாருங்க கண்டெய்னர் அப்படியே அந்த ரோப்பில் பாருங்க, க்ரேனில் ஏ கண்டெய்னர் பெட்டியெல்லாம் ஏற்றி இறக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த கப்பல் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கு. அதில் போட்டில் பேர் போட்டிருக்கு பாருங்க, சிங்கப்பூர்னு. அதுலேருந்து வந்திருக்கு. அங்கேருந்து அங்கே அவங்களுக்குரிய பொருள் மெட்டீரியல் எல்லாமே அந்த கண்டெய்னரில் இருக்கும். அங்கேருந்து அவங்க இறக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அன்டெலிவரி பண்ணிகிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? ஜூம் பண்ணால் அவங்களுக்கு தெரியும் கொஞ்சம். அங்கே பாருங்க, சிங்கப்பூர்னு போட்டிருக்கு பாருங்க இதில் பெரிய ஷிப்பில். இதுதான் வந்து ஹார்பரு. அங்கே ஒரு கண்டெய்னர் நிற்கிது. அது எந்த ஊர்லேருந்து வந்திருக்குன்னு தெரியல. ஆனால் மூஞ்சியில் தானே இருக்கும்ல. ஒரு ஜெட்டி போட்டு ஸ்பீட் போட்டு போயிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே தான் ஹார்பரு. ஆனால் உள்ளே அலோடு இல்லை நம்மளுக்கு வீடியோ எடுக்கிறதுனால. இங்கே இருக்க எல்லா வீடியோ எல்லா எல்லா ஸ்பேஸை பற்றியுமே எடுத்து நான் போடுவேன் வீடியோவில். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இந்த ஊர். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க எப்படி இருக்குன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, அது பக்கத்தில் இருக்கிற ஒரு மார்க்கெட் பக்கத்தில் தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கீழே எப்படி மீன் போகுதுன்னு பாருங்கள், லைவாகவே தெரியுதுங்களா? அந்த வவ்வால் மீனுன்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் தான் அது. வெள்ளையாக தெரியுது பாருங்கள் அது. அது ஃபுல் அதெல்லாம் மீன் தான் அது. இந்த அங்கிட்டலாம் போய்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு மீன் போய்கிட்டே பாருங்கள். தண்ணி அப்போ எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குன்னு பாருங்க. பாருங்க போகுது பாருங்க, மீன் எப்படி போகுதுன்ட்டு பாருங்க. தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பெருசு பெருசாக ரெண்டு வெள்ளை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாகவே மீன் தான், வவ்வால் மீன். இங்கே பாருங்க எவ்வளோ மீன் போகுது பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாகவே ஒரு பெரிய கண்டெய்னர் கப்பல் ஒன்று நிற்கிது. இந்த இடத்துல மீன் பிடிக்கிறாங்க ஃபுல்லாகவே. இதெல்லாம் போட்டு சும்மா சின்ன சின்ன தீவுக்கு மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரி பிடிச்சிட்டு வந்து இங்கே வந்து மீன் மார்க்கெட் பக்கத்தில் தான் இருக்குது. அந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன். இந்த ஊர் மீன் மார்க்கெட் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். தண்ணி ஃபுல்லாகவே செம்மையாக இருக்கும். ப்ளூ கலரில் தான் இருக்கும், ஸ்கை ப்ளூவில். கண்டிப்பாக வந்தீங்கன்னா உண்மையுமே ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர் உங்களுக்கு. இந்த ஊர் கல்ச்சர் எப்படி என்னான்ட்டு இந்த வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையும் பாருங்கள் எப்படி என்னான்ட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ போட்டு எவ்வளோ இது நிற்கிது பாருங்க. ஒரு பெரிய ஷிப் ஒன்று கண்டெய்னர் கப்பல் நிற்கிது, அதை தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். அலை தான் அதிகமாக இருக்கும். அங்கே பாருங்க கண்டெய்னர் கப்பல். இதான் வந்து ஹார்பரு. அதுக்குள்ளே போகிறதுக்கு நம்மளுக்கு அலோடு இல்லை.